வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு ஃபார்ம் ட்ரக் ஆட்டம் 26 மினி டிராக்டர் மற்றும் கோமதி Rotavator தாங்க விற்பனைக்கு வந்திருக்குன்னு சேர்த்தி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலியம் நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க நண்பர்களே. இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா மொத்தமாகவே ஒரு 365 மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா குட் ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குதுங்க. இதோட இன்ஜின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர்பிசியோட இன்ஜின் தாங்க இது. இது வந்து 4 வீல் டிரைவ் உள்ள வண்டி தாங்க இது. பவர் ஸ்டேரிங்கும் வண்டியோட ஆப்ஷனில் வந்துருக்குதுங்க. அப்புறம் மற்றும் ஆயில் பிரேக்கும் இருக்குதுங்க. டிராக்டர் மற்றும் கோமதி Rotavator 20 பிளேடு தாங்க சேர்த்து கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. இதோட டயர் கண்டிஷன் பற்றி நம்ம பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 90% இருக்குதுங்க. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 85% இருக்குதுங்க. இந்த வண்டி எடுத்துகிட்டு போய் நல்லா ஓட்டலாங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி தெளிவான ரன்னிங் கண்டிஷன் தாங்க இருக்குதுங்க. இதோட ரேட்டு கேட்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா 4,85,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோபி மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. சேறு ஓடாத வண்டிங்க, வெறும் Rotavator மட்டும்தான் ஓட்டிக்கிறாங்க. பெர்ஃபார்மன்ஸு ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்க டேரெக்டாகவே தொடர்பு கொண்டு நீங்கள் போய் நேரில் வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.